மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலும் நீங்க இடைபட போகிற உங்களுடைய சத்தியம் உள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஹல்லேலூயா. மாம்ச கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கும் இயேசு நாயகா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் பரிசுத்தமா இருந்தால் பரிசுத்தமான நம்முடைய தேவனை நாம் தரிசிக்க முடியும். அவர் பேசுவதை கேட்க முடியும். நம் தேவனுடைய சத்தத்தை கேட்க, அவரை தரிசிக்க இன்றைக்கு எத்தனையோ முயற்சிகள் நாம் எடுக்கிறோம். ஆனால் அவரை தரிசிப்பதோ ஒரு சிலர்தான். நம் தேவனை எப்படியாவது உபவாசம் இருந்து தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி உபவாசம் இருக்கிறோம். அநேக கூட்டங்களிலே கலந்து கொள்ளுகிறோம். பரிசுத்த வேதாகமத்தை நாம் நன்றாக தியானிக்கிறோம். உண்மையிலேயே இப்படிப்பட்ட காரியங்கள் தேவ பிள்ளைகளாகிய நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான ஒன்று. ஆனாலும் அவரை தரிசிக்க முடியாமல் சில நேரங்களிலே நாம் வேதனைப்படுகிறோம். நாம் எத்தனை காரியங்களை செய்தாலும் நம் இருதயத்தை அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தம் பண்ண ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை இன்றைக்கு தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம் இருதயம் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் பரிசுத்தமானால் மட்டுமே நாம் அவரை தரிசிக்க முடியும். அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். தேவ பிள்ளைகளே, நம்முடைய அனுதின வாழ்க்கையில பாருங்க, நம்மையும் அறியாமலே எத்தனையோ தேவன் விரும்பாத காரியங்கள், பாவங்கள் வந்து போகிறது. நம் இருதயம் கபடற்றதாய், மாசற்றதாய், அசுத்தமான எந்த ஒரு பாவத்திற்கும் இடம் கொடாமல் நூற்றுக்கு நூறு அவரை மட்டும் நேசிக்கிற இருதயமாய், அவரை மாத்திரம் பிரியப்படுத்துகிற இருதயமாய், நம்முடைய சிங்காசனமாகிய அந்த இருதயத்திலே தேவன் வந்து வாசம் பண்ணுகிற ஒரு பரிசுத்த இருதயமாய் இருந்தால் மட்டுமே நாம் தேவனை தரிசிக்க முடியும். தேவ பிள்ளைகளே, நாம் ஆலயத்திற்கு செல்லலாம், உபவாசம் இருக்கலாம், ஜெபிக்கலாம், வேதத்தை தியானிக்கலாம். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட விதத்திலே நமக்கும் நம்முடைய பரம தகப்பன் இயேசுவுக்கும் இடையே உள்ள அந்த உறவு, அந்த பரிசுத்தமான அந்த இருதயம் இருந்தால் மட்டுமே நம்முடைய தேவனை நாம் முகமுகமாய் கண்டிப்பாக தரிசிக்க முடியும். ஒருவேளை இன்றைக்கு நான் அப்பாவை எப்படியாவது நான் தரிசிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க, இன்றைக்கு ஆண்டவரே என்னை உம்முடைய ரத்தத்தினால் என் இருதயத்தை நீங்க பரிசுத்தப்படுத்திருங்கப்பா, நீங்க வந்து எனக்குள்ள வாசம் பண்ணுங்க, நீங்க விரும்புகிற ஒரு பிள்ளையா நான் இருந்து அந்த விருப்பத்தை, உம்மை தரிசிக்கிற அந்த விருப்பத்தை பெற்றுக்கொள்ள பாக்கியமுள்ள ஒரு பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாம் கேட்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்க இருதயத்தை நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்மை தரிசிக்கணும், உங்க சத்தத்தை நாங்க கேட்கணும். ஆண்டவரே, நீங்க எங்களோடு கூட இடைப்படுகிறத நாங்க புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட கிருபைகளால் எங்களை நீங்க நிரப்ப போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஜபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படி நீங்க நிரப்பி நடத்த போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.